வீரகேசரி இணையதளத்தோடு இணைந்திருக்கின்றோம். நெடுந்தீவில் இருக்கின்ற ஒரு வரலாற்று புகழ்மிக்க பெருக்கு மர அடிவாரத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த மரத்துக்குள்ளேயே ஒரு குகை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தினர் உள்ளே இருக்கக்கூடிய அளவிலே இந்த இட விஸ்தீரணம் இருக்கிறது. இந்த பெருக்கு மரமானது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இங்கு வளர்ந்ததாக நம்பப்படுகிறது. அது அத்துடன் இந்த பெருக்கு மரத்தின் மலர்கள் மிக வெண்மையான நிறத்தில் இருக்குமாம். அத்தோடு அதன் காய்கள் பச்சை நிறத்திலே வட்ட வடிவில் இருக்குமாம். ஆனால் தற்போது நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மரம் இப்பொழுதுதான் துளிர் விட்டிருக்கிறது. இந்த மரம் உள்நாட்டவர்கள் மத்தியில் அல்ல, வெளிநாட்டவர்களை கூட கவர்கின்ற ஒரு வகையில் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. இங்கே நாங்கள் வந்தபோது வெளிநாட்டவர்கள் கூட இந்த மரத்தை பார்வையிட்டதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி இணையதள வாசகர்களை நாங்கள் இந்த மரத்திற்கு அழைத்து செல்கின்றோம், இது தொடர்பான காட்சிகளை தருவதற்காக.
நல்லூர் கோவிலில் நாயனம் ஊதிடும் நாள் வருமா?
குங்குடு சந்தையில் போயல வாங்கிட நாள் வருமா?
கலகலனு பாடசாலைக்குள்ளே படிக்கிற நாள் வருமா? பாதம் நொண்டி நொண்டி பரதம் ஆடுவேன்.
ஒரு கொட்டாங்குச்சி வாங்கி அது கொட்டாஞ்சோறு ஆக்கி
அதை தானும் தின்னு தங்கச்சிக்கும் மூட்டிடுவேன்.
நிலமே நீ தாழ்த்திரவாய், எம் தாகங்களை நீ தீர்த்திடுவாய்.
எங்கள் பூமி தீயும் வசமே, எம்மை சுற்றி அலைகள் எழுமே, உண்மை தோளில் மாலை விழுமே, நம்பிக்கை நாளை.